ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஃபார்மில் இருக்க என்னென்ன விடை சேவல் என்னென்ன மாதிரி வச்சுருக்கோம் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். இவர் தான் நம்ம இப்போது கரண்ட்டில் ப்ரீடிங்கில் இருக்காங்க. ஒத்த கண் ஒரு கன்று தான், 5 இது எடுத்தது. இப்போ அவங்க தான் ப்ரீடிங்கில் இருக்காங்க. ஈயக்கால் வெள்ளை. இவங்க வந்து ஒரு பட்டா, நம்மளோட பழைய காகநூலானுக்கானது. இப்போ முன்னாடி இருக்க தான் போகிறோம். இவங்க வந்து காகநூலானுக்கு ஆன ஒரு விடை. இதை வந்து முட்டிக்கருப்பில் தலைவரோட முட்டிக்கருப்பு சேவலுக்கு போட்டு இப்போ ஒரு ஆர்ச்சிக்கு இருக்காங்க. குருத்தில் இருக்க விடை. இவங்க குருத்து மாதிரி வந்தோன்னே சேவலோட அப்படியே அணைய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த விடை பார்த்திங்கன்னா முட்டிக்கருப்பு சேவலுக்கான விடை. முட்டிக்கருப்பு சேவலோட டாட்டரு. இவங்களை வந்து ஒரு கோத்தாடிக்கு போட்டு நம்ம இறக்கி வச்சுருந்தோம். இவங்க வந்து நம்மளோட பட்டா கொண்ட விடை. நல்ல பொங்கழுத்தத்தில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு விடை. இவங்க ஆக்சுவலாக ஒரு கூவுவாங்க, சேவல் மாதிரி சண்டை போட்டு கூவுவாங்க, கோழிக்கோட சண்டை போட்டு கூவுவாங்க. இவங்க பார்த்திங்கன்னா நம்ம பழைய காகநூலானுக்கும் தலைவர் முட்டிக்கருப்பில் வந்ததில் ஒரே ஒரு குஞ்சு தான் சீக்கில் போனது போக ஒரே ஒரு குஞ்சு தான் மிச்சம். இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா சின்ன ஒரு மாதத்து குஞ்சுலேயே பார்த்திங்கன்னா சண்டை போட்டு வாய் அப்படியே உடஞ்சிருச்சு. இவங்க வந்து பட்டா கொண்ட விடை, கருங்காலில் மயில் பட்டா கொண்டை. இந்த ஒத்தக்கண் வெள்ளை ப்ரீடர் இருந்து பார்த்திங்களா, அதோட பொண்ணு டாட்டர். இவங்க வந்து தலைவர் மணியன் செட்டு மயில்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து ஒரு விடை நம்ம ஃப்ரெண்டு கிட்டேருந்து சேலத்துலேருந்து எடுத்திருந்தோம். அவங்களாம் நம்ம நெக்ஸ்ட் பேட்சில் வர போகிறாங்க. இவங்க வந்து நம்மளோட புள்ளி லைனு புதுசாக நம்ம எடுத்திருக்கோம். இதெல்லாம் சண்டை பார்க்கணும். இப்போ ஒரு 4 months இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வயசு 4 to 5 months இருக்கும். இவங்க பார்த்திங்கன்னா தலைவர் பேர்டு கிறங்குனது இந்த நூலாம் வடை. அது பார்த்திங்கன்னா ஜெட்லி மயிலுன்னு சொல்லுவாங்க, தம்பி அண்ணன் மயில். அதுக்கு இறங்கின 2 வடை மயில் வடைங்க. இவங்களாம் நம்ம ஃப்யூச்சருக்கு நம்ம ப்ரீடிங்க்கு நிறுத்தியிருக்கோம். அந்த லாஸ்ட்டில் இருக்க அந்த கருவடை பார்த்திங்கன்னா தலைவர் முட்டிக்கருப்புக்கானது. முட்டிக்கருப்போட அம்மாவுக்கும் தம்பி அண்ணன் காகத்துக்கும் ஆனது. இவங்க பார்த்திங்கன்னா நம்ம காணூலானோட பையன். இப்போ நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சுத்தமான மயில் வடை, கம்பரிசி மயிலுன்னு சொல்லுவாங்க. மயில் வடை நல்லா தலை மட்டம் பறக்கிற செட்லேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா பொங்கழுத்தத்தில் நல்லா உடம்பு தடத்தில் நல்லா ஒரு 5 கிலோன்னு தலை மட்டும் பறக்குன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா ரேரான ப்ரீடு. இது பார்த்திங்கன்னா நம்ம பட்டா கொண்ட கீரி பட்டா ஒரு 5 மாதம் இருக்கும் வயசு. இது அதோட ஜோடி வடை, கீரி வடை.
இவங்க பார்த்திங்கன்னா நம்ம முட்டி கருப்புக்கும் நம்மளோட காகநூலானுக்கு இறங்கின ஒரு செங்கருப்பு சேவல். நல்லா ரக்க சவுண்டில் நல்லா ஒரு 5 அடி 6 அடி பறக்கும். இவங்க பார்த்திங்கன்னா காகக்கருப்பு வடை. நம்ம அப்படியே பார்த்த அந்த கம்பரிசி மயில் வடையோட அக்கான்னு வச்சுக்கலாம். ஒரே ஒரே ஃபாதருக்கானது. இவங்களும் நல்லா கேரண்டியாக இதில் வர செட்டு எல்லாமே ஒரு 5 அடி, 5 அடியிலேருந்து ஒரு 6 அடி எழுந்திரிச்சு நல்லா நெட்டு மறுப்பு எல்லாமே சூப்பராக அடிக்கும். இது நம்ம ஃப்ரெண்டோட ஒரு சாம்பல் பூதி வடை. ரொம்ப ரேரான ஒரு இது. நல்ல பொங்கழுத்தத்தில் ஒரு 10 முட்டை வச்சுருக்காங்க. இன்னொரு ஒரு முட்டை 2 முட்டை வச்சுட்டு அடைய வந்துடுவாங்க. இப்போ நம்ம கொடுக்குற ஃபுட்டு பார்த்திங்கன்னா கம்பு இருக்கும், அரிசி இருக்கும். அரிசி அளவாக தான் இருக்கும். அரிசி ஃபுல்லாக மெஜாரிட்டியாக கம்பு தான் இருக்கும். கம்பு, அரிசி, அப்புறம் கடல புண்ணாக்கு, கொஞ்சம் கோதுமை, அப்புறம் கொஞ்சம் மக்காச்சோளம் கொடுப்போம். சோளம் தீந்துருச்சு, அதனால் இல்லை. இது பார்த்திங்கன்னா நம்ம கன்னி வடை, நம்ம பழைய மயில் செட்டு. இதில் ஒரு 4 கிலோ வரைக்கும் வரும் விடையே. இப்போ ஒரு 3.25 கிலோ. இது கன்னி வடை தான், நீ மொட்டை வைக்க ஆரம்பிக்கல. இதுவும் நம்ம இன்னொரு கன்னி வடை, மயில் வடை. இது ஆப்பிளே பார்த்தது நம்ம காக வடை. அது 3.25 கிலோ இருந்துச்சு. இவங்க 3.150. நம்ம ப்ரீடர் இவங்க ஒத்தக்கண்ண இயக்கல் வெள்ளை 4.75 கிலோ இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்ன கண்டென்ட் போடுறது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.